Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev.Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். எவ்வளவு அருமையான ஒரு வசனம். உலகத்துல யாராலையும் சொல்ல முடியாத ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கார். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்துல இருக்கிற அந்தரங்கத்துல நிறைய பொக்கிஷங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது, நமக்கு தெரிய மாட்டேது. ஏன்னாக்கா நிறைய அற்புதங்களை செய்யும் போது கர்த்தர் அது அந்தரங்கத்துல இருந்து நமக்காக வச்சிருக்கிற ஒரு அந்தரங்கத்துல இருந்து அதை நமக்கு எடுத்து கொடுக்கிறார். ஸோ அதை எடுத்து கொடுக்கும் போது நான் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். டெய்லியே இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிக்கும் போது நமக்காக வைத்திருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, அருமையான வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளில கர்த்தாவே ஒரு புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன் ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை இயேசு சுவாமி. இரும்பு தாழ்பால்களை முறியடிக்கிற தேவன் ஐயா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, எங்களுக்கு யாருமே இந்த வசனங்களை யாருமே இந்த வார்த்தைகளை மனுஷனால சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர் ஐயா, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எந்தெந்த கதவுகள் எல்லாம் திறக்காமல் திறக்கப்படாமல் இருக்கிறதோ எஸ் சுவாமி, எந்தெந்த இரும்பு தாழ்பால்கள் முறியடிக்க முடியாமல் இருக்கிறதோ கர்த்தருடைய கரத்துல நாங்கள் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, குடும்ப குடும்பமாக ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கட்டும் ஐயா. நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் இயேசு சுவாமி. ஆண்டவரே, எதெல்லாம் குடும்பங்களிலே இயேசு சுவாமியை முறியடிக்கப்படாத காரியங்கள் இருக்குதோ ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே தடுக்க முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்கிறோம் ஐயா. வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஒளிப்பிடத்துல எங்களுக்காக வைத்திருக்கிற பொக்கிஷங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. முக்கியமாக இயேசு சுவாமி, படிக்கிற பிள்ளைகள் இந்த வசனங்களை வைத்து ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. திருமணமாக ஆக போகிற பிள்ளைகள் இந்த வசனத்தை வைத்து ஜெபிக்கட்டும். திருமணமான பிள்ளைகள் இந்த வசனங்களை வைத்து ஜெபிக்கட்டும் ஐயா. அவங்க குடும்பங்களுக்காக அவங்க வாழ்க்கைக்காக நீர் வைத்திருக்கிற பொக்கிஷங்களை அவங்க கண்டுபிடிக்கட்டும் இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் போதுமானவராய் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுடைய வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற பொக்கிஷங்களை காட்டுங்க ஏசப்பா. அவங்க உமக்காக வாழட்டும் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டுல வியாதியா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியில கொடுமையாய் ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
உம்மை நோக்கி கூப்பிடும் போது அவங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிசினஸ்ல தோல்வி அடைந்து பிசினஸ் சரியா ஓட மாட்டேதுன்னு சொல்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே, தங்களுடைய வேலையில ஆண்டவரே உயர்வு இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் ஐயா, ஒளிப்பீடத்தில் இருக்கிற மறைவுல இருக்கிற பொக்கிஷங்களை நீர் கூட்டி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் விசாக்காக பிஆர்க்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. போதுமானவராய் இருந்து ஏற்ற இடத்துல அவங்களை நீர் உயர்த்தி வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசாக்காக ட்ரை பண்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கூட இருந்து வழி நடத்துங்க. ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எல்லா ஆலயங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் ஐயா நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற ஆண்டவரே மறைவாக நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் பணிவோடு ஆண்டவரே பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை வழி நடத்துங்க இயேசு சுவாமி, காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துல சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த வச வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபியுங்கள். God bless you all. Thank you so much. Have a blessed day.